தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு தூத்துக்குடியில் ஆயிரம் பேருக்கு சில்வர் பாத்திரம் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கிய அமைச்சர் கீதா ஜீவன். அவர் பேசும்பொழுது ஐந்து வருடம் ஒரே இடத்தில் வசிப்பவர்கள் அதற்கான ஆதாரத்துடன் மனு அளிக்கும் பொழுது அவர்களுக்கு உடனடியாக பட்டா வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவித்தார். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழாவினை தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் கடந்த இரண்டு மாத காலமாக வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன் ஏற்பாட்டில் விளாத்திக்குளம், கோவில்பட்டி, தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதிகளில் பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம், இலவச வேஷ்டி சேலை, அரிசி, சில்வர் பாத்திரம், தையல் இயந்திரம், அயன் பாக்ஸ், மூன்று சக்கர வாகனம் என பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு மாநகர செயலாளர் ஆனந்த சேகரன் தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி தூத்துக்குடி மாநகராட்சிக்குட்பட்ட முடுக்குக்காடு பகுதியில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு சுமார் ஆயிரம் பேருக்கு சில்வர் பாத்திரம் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பின்னர் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் பேசுகையில், தமிழக முதல்வர் தொடர்ந்து பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றார். குறிப்பாக மகளிருக்கான விடியல் பயணம், காலை உணவு திட்டம், புதுமை பெண் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை தமிழக முதல்வர் செயல்படுத்தி வருகின்றார் என தெரிவித்த அமைச்சர் கீதா ஜீவன், ஐந்து ஆண்டுகள் ஒரே இடத்தில் வசிப்பவர்களுக்கு தமிழக முதல்வர் இலவச வீட்டுமனை பட்டா வழங்க உத்தரவிட்டுள்ளார். அதன்படி தாங்கள் பகுதியில் ஐந்து ஆண்டுகள் வசிப்பதற்கான மின்சாரம் இணைப்புக்கான அட்டை உள்ளிட்ட சான்றிதழ்களுடன் தாங்கள் மனு அளித்தால் தங்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என அமைச்சர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மாநகராட்சி மண்டல தலைவர் வழக்கறிஞர் பாலகுருசாமி, மாவட்ட நிர்வாகி ஜீவன் ஜேக்கப், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் ஏ சி செந்தில்குமார், மாவட்ட மருத்துவ அணி தலைவர் அருண்குமார் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு வீரநாயக்கன் தட்டு பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு சில்வர் பாத்திரம் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
நேரா அந்த மெயின் ரோடுக்கு உங்களுக்கு ஒரு கனெக்ஷன் கிடச்சிருச்சு. அப்புறம் இன்னொன்று வந்து இன்னும் விடுபட்ட பட்டா கொஞ்சம் இருக்கு பார்த்தீங்களா? ஏன்னா போன முறை எல்லாத்துக்கும் பட்டா கொடுத்தோம். அந்த பட்டா இப்போ கண்ணியில் ஏற்றுறதுக்கு ரெடி பண்ணியிருக்கோம். அது ஒரு மனு வாங்கணும். அது கூட நம்ம
எங்களுக்கு தீர்வே எங்கிட்ட இல்லையே.
அதாம்மா, அதாவது ஏற்கனவே நம்ம கொடுத்தோம்ல கலைஞர் பீரியட்ல கொடுத்த பட்டா கொடுத்ததுக்கு இன்னும் கம்ப்யூட்டர்ல ஏறாம இருக்கு. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கும் நான் தனியாக மனு வாங்குறேம்மா. நீங்க பட்டா ஜெராக்ஸ் வச்சு எனக்கு கொடுக்கணும். அதை நம்ம கம்ப்யூட்டர்ல ஏற்றி உங்களுக்கு கணினி பட்டா வாங்கி தந்துடுவோம். பழைய பட்டா கொடுத்தவங்களுக்கு, புதுசாக பட்டா கொடுத்தவங்களுக்கு நீங்கள் ஒன்றும் தேவையில்லைம்மா. அஞ்சு வருஷம் ஒரு இடத்துல இருந்தால் போதும், ஜீவோ போட்டாங்க. அதனால அந்த இபி கார்டு இருந்தால் போதும். அஞ்சு வருஷம் குடியேற என்ன மாடல் கூட நம்ம ஆபீஸ்ல இருக்கு. நீங்க எடுத்து வந்து கொடுத்த நேரத்துக்கு வாங்கிருங்க. இருக்கா? சரி, வந்திருக்காரு நம்முடைய முதலமைச்சர் தளபதியாரு. இந்த ஒரு வருஷத்துக்குன்னு சொல்லி ஜியோ போட்டிருக்காங்க. கலைஞர் போட்டதுக்கு அப்புறம் இப்பதான் அந்த ஜியோ போடுறாங்க. அதனால இப்பதான் நம்ம செய்ய முடியும். நீங்க நான் வர நேரம் நிறைய நேரம் கேட்டீங்க, நான் செய்ய முடியாது சொல்ல இப்போ வாய்ப்பு வந்திருக்கு, நான் வாங்கி தந்துடுறேன். சரியா? இழுத்து ஒரு லைட்டை போட்டுருங்க, அப்புறம் ஊடால நம்ம அப்புறம் மாட்டிக்கிடலாம்.
இடையில வந்து ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தீங்க, முத்துலட்சுமி எல்லாம் வீட்டுக்கு வந்திருந்தீங்க, எல்லாரும் வந்து சொன்னீங்க. அப்புறம் வந்து ஒரு நாள் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு போகும்போது காலையில் ஃபோன் போட்டாப்புல முத்துலட்சுமி ஃபோன் போட்டு, ஏக்கா எல்லாரும் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு போகிறாங்கக்கா, நீங்கள் இன்னும் செஞ்சு தரலைன்னாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு பார்த்தபோது ப இது ஒன்றும் இல்லை, சரி செய்வோன்ட்டு இருந்தேன். இருந்தாலும் உடனடியாக நம்ம வந்து அன்றைக்கி ஆறரை லட்சம் செலவில் அந்த எல்லாமே அடிச்சிட்டேன். இன்னைக்கு அவ்வளோ மோசமாக இருந்தது, உண்மைதான். பஸ்காரன் நிறுத்திட்டான். அதனால் என்னுடைய கை செலவு சொந்த செலவில் தான் ஃபுல்லாகவே மெட்டல் அடித்து போட்டிருக்கோம். பார்த்தீங்களா, கல் அடித்து போட்டு இருக்கேன். இப்போ இந்த வந்தாலும் எம்எல்ஏ பிளான் இப்போ தான் எங்களை லெட்டர் எடுத்து கொடுங்கன்னு வந்துருச்சுமா. எம்எல்ஏ பிளான் இப்போ கல் அடிச்சிருக்கோம் பாருங்க, அவ்வளோ.
இப்போ பின்னாடி போங்க, ஒரு அஞ்சு நிமிஷம், அஞ்சு நிமிஷம். எல்லாம் வ- வயசானவங்க முன்னாடி நிற்கிறாங்க, எல்லாம் கொஞ்சம் ஒத்துழைப்புங்க. சின்ன பாப்பானையெல்லாம் முன்னாடி நிற்கலாம், முன்னாடி போகலாம். நெருங்கி வாங்க, மெதுவாக வாங்க, மெதுவாக வாங்க. அஞ்சு நிமிஷம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் Karam டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.